அதே போல் வேலை மாற்றத்துக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் திடீர்னு யாராவது ரெஃபரன்ஸில் இந்த இடத்துல வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்வதற்கான ஒரு அற்புதமான மாதம் இந்த கார்த்திகை மாதம். அதே போல் தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் வரும். அதே நேரத்தில் இந்த திடீர் அதிர்ஷ்டம் பிரச்சனையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு தொழிலில் இருக்கவங்களுக்கு இருக்குது. இந்த திடீர் அதிர்ஷ்டம் எப்படி வரும்னா, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு 1000 ரூபாய்க்கு சப்ளை பண்ணுற இடத்துல, உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு 1000 ரூபாய் சப்ளை பண்ணுற இடத்துல திடீர்னு ஒரு 10,000 ரூபாய்க்கு ஆர்டர் வரதுக்கான சான்சஸ் உண்டு. இந்த 10,000க்கு சப்ளை பண்ணணுன்றதுக்காக எங்கேயாவது ஒரு கடனை உடனே வாங்கி அதிக வட்டிக்கு வாங்கிட்டீங்கன்னா இந்த சப்ளை பண்ணி வர்றதுக்கான பணம் கொஞ்சம் லேட் ஆகிடும். அதில் பிரச்சனை வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், முதல்லயே சில பிளான் பண்ணி அந்த ஆர்டரை எடுங்க. இல்லை என்னால் இவ்வளோ சப்ளை பண்ண முடியாதுங்க, எனக்கு இவ்வளோ சப்ளை பண்ண தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா சேஃப். இது திடீர் அதிர்ஷ்டமாகவும் மாறலாம், திடீர் அவயோகமாகவும் மாறி போயிடும். ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது.